மாணவர்கள் தடைகளை தகர்த்து முன்னேறிச் செல்ல வேண்டும் என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டுள்ளார். வெற்றி ஒன்றை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும் என்றும் அவர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். கோவையில் நடைபெற்ற தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடக்க விழாவில் சிறப்புரையாற்றிய முதல்வர் ஸ்டாலின் மாணவர்கள் தடைகளை கண்டு அஞ்சக்கூடாது என்றார்.
எல்லா குழந்தைகளும் உயர்கல்வி படிக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் பள்ளி படிப்பு முடிஞ்சதும் ஒரு மாணவர் கூட உயர்கல்வி கற்காம திசை மாறி போய்விடக்கூடாது. கல்லூரிகளில் படிக்கிற மாணவர்கள் எல்லோரும் தங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப நல்ல வேலை வாய்ப்புகளை பெறணும். நம்ம மாணவர்கள் உயர்கல்வி பல பயின்று வாழ்க்கையில சிறக்கணும். இதுதான் என்னுடைய கனவு. இந்த இலக்குகளை அடைகிறதுக்காகத்தான் நான் கடுமையா உழைச்சு பல புதிய திட்டங்களை உருவாக்கி இருக்கேன்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்ற இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் கடுமையாக போராடினார். எனினும் அவர் கூடுதல் எடை பிரச்சினையில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். எனவே மாணவர்கள் தோல்விகளைக் கண்டு துவண்டு போகாமல் முன்னேறிச் செல்ல வேண்டும் என்று ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
ஒலிம்பிக்கில் பங்கேற்ற சகோதரி விக்னேஷ் போகத் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட தடங்கல்களை எதிர்கொண்டார்னு உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனா அவர் பலவீனமா வீட்டுக்குள்ள முடங்கிடாம தைரியமும் தன்னம்பிக்கையும் அசாத்தியம் துணிச்சலும் உள்ள பெண்ணா போராடி இன்னைக்கு நாம எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அவர் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார். தடைகள் என்பது உடைத்தெறியத்தான். தடைகளை பார்த்து நீங்க ஒருபோதும் சோர்ந்துடக்கூடாது, முடங்கிடக்கூடாது. வெற்றி ஒன்றே உங்க இலக்கா இருக்கணும். அதை குறிவையுங்க, நிச்சயம் ஒரு நாள் வெற்றி வசப்படும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.